ஆக்சுவலி எடப்பாடி வந்து ஒரு டஃப் நெகோசியேட்டர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம் பத்தொன்பதுல வந்து பிஜேபிக்கு வந்து எந்த அளவு கடுக்கா கொடுக்கணுமோ கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது பலரும் சொன்னாங்க இப்போ வரக்கூடியதுல வந்து அவரை வந்து நெகோசியேட் பண்ண நெருக்கிட முடியுமா டஃப் நெகோசியேட்டர் தான் பட் சிச்சுவேஷன் லீடர் தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூல எதை போனா எதை எடுத்தா தனக்கு கரெக்டா இருக்கும்னு நம்புவாரு நானே பல பேட்டியில சொல்லியிருக்கிறேன் பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் அவர் மீண்டும் பாஜக கூட சரண்டர் ஆக மாட்டாருன்னு என் கருத்தை நான் சொல்லிருந்தேன் என்னோட எதிர்பார்ப்பை மீறி பாஜக அன்புமணி ராமதாசுக்கு பார்கினிங் அடிக்கிறார் டிடிபி தினகரன் முயற்சி அடிக்கிறாரு செங்கோட்டையன் அடிக்கிறாரு பிஎம்ஓ சசிகலா விஷயத்துல ஜெயித்தது மாதிரி ஆடி அண்ணாமலை பிஎம்ஓ முயற்சியில சீமான சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி நிதிஷ்குமார் மாதிரி நம்மள நூத்தம்பது இடத்துல டெபாசிட் அளக்க வச்சு மூணாவது தள்ளிடுவாங்களோங்கிற அந்த இடத்துல சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு பாக்குறாரு இவ்வளவு ஆபத்துகளும் நமக்கு இருக்குங்கறனால முபாரக்கு கிட்ட பேசினத மறந்துகிட்டு டக்குன்னு அவரு இங்க பாஜக கிட்ட வந்துட்டாருன்னா அந்த சிச்சுவேஷன்ல அவருக்கு எது லாபமோ அந்த முடிவு எடுக்கக்கூடிய சமர்த்தர் கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னா எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னேன் அது மட்டுமில்ல அவரு முத்தமிழறிஞர் கலைஞர் புரட்சித் தேர்வு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி ஒரு தலைவராக முயற்சி பண்ணுவாருன்னு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன் இன்னைக்கும் அவரை பற்றி என்னோட நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை புல் டவுன் பண்ண நினைக்கிறேன் அவரை பலகீனப்படுத்த நினைக்கிறேன் ஓபனா டிக்ளேர் பண்ணி தான் செய்யறேன் சிங்கம் மறைஞ்சிருந்த சண்டை போட்டதை யாரும் பார்த்திருக்க முடியாது நிறைய நேருக்கு நேராக சண்டை போட்டதை யாரும் பார்த்திருக்க முடியாது இந்த வகையில சசிகலா அம்மையாரே எழுத்தவங்க நாம நாம அவங்களை எழுக்கும் போது அவங்களுக்கு ஆறு கட்ட ஏழு கிட்ட அடியாள்கள்ட போய் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி தரப்பு